சர்வதேச விண்வெளி நிலையத்தில் நத்தார் கொண்டாட்டம் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பணியாற்றி வரும் நாசா விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் சாண்டா தொப்பிகள் அணிந்து நத்தார் பண்டிகை கொண்டாடிய நிகழ்வு சமூக ஊடகங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாசா வெளியிட்ட காணொளியில் சுனிதா வில்லியம்ஸ் சிகப்பு சட்டை அணிந்திருப்பதையும் மற்ற வீரர்கள் சாண்டா தொப்பிகளுடன் கிறிஸ்துமஸ் உற்சாகத்தில் ஈடுபட்டிருப்பதையும் காண முடிகிறது. அதேவேளை இந்த காணொளி பலரிடையே பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. 8 நாட்கள் பயணமாக கடந்த ஜூன் மாதம் 5ஆம் திகதி விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட இந்த வீரர்கள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பல மாதங்களாக அங்கேயே தங்கியுள்ளனர். அவர்களை மீண்டும் பூமிக்கு அழைத்து வர நாசா அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் தான் நடவடிக்கை எடுக்கும் என்று கூறியுள்ளது. இந்நிலையில் 8 நாட்கள் பயணத்துக்கு திட்டமிட்ட நாசா அவர்கள் விண்வெளியில் சிக்குவார்கள் என்று தெரிந்தே டிசம்பரில் வரும் நத்தாருக்கு தேவையான அலங்கார மரம், சாண்டா தொப்பி உள்ளிட்டவற்றை கொடுத்து அனுப்பியது எப்படி என்ற கேள்வியை பலர் முன்வைக்கின்றனர். இந்நிலையில் அந்த காணொலிக்கான விளக்கத்தை நாசா வழங்கியிருக்கிறது. நாசாவின் தகவலின்படி நவம்பரில் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் மூலமாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு 3 தொன்பொருட்கள் அனுப்பப்பட்டன. இதில் கிறிஸ்துமஸ் மரம், அலங்காரங்கள், பரிசுகள், வான்கோழி இறைச்சி, உருளைக்கிழங்கு, காய்கறிகள், பிஸ்கட், குக்கீகள் உள்ளிட்ட சிறப்பு உணவுப் பொருட்களும் இடம்பெற்றன. மேலும் பணி சார்ந்த தொழில்நுட்ப பொருட்களும் அந்த விண்கலத்தில் அனுப்பப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிகழ்வு விண்வெளியில் இருந்தாலும் உற்சவங்களை கொண்டாடுவதற்கான மனித முயற்சியின் சிறந்த ஒரு உதாரணமாக பார்க்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.